Number 10, D. Suresh. Number 11, R. Balasubramanian. Apex R. Balasubramanian. Number 12, A. Ravichandran. Number 13, A. Murthy.
இது எப்படி ஆஃப் பண்றது?
பாராட்டலாமா? நல்ல கரவொலி எழுப்பலாமே. நல்லா கை தட்டுனீங்கன்னா ரொம்ப நல்லதாமா.
ஆஃப் பண்ண வேண்டாம். இது மட்டும்.
அது நீங்க ஆல்ரெடி
S. Hariprasad 14.
Click பண்ணிட்டீங்க. ஸ்டார்ட் தான் பண்ண முடியும், ஆஃப் பண்ண முடியாது. இது வெளியே வந்து பண்ணாதான் பண்ண முடியும்.
இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையில.
அவங்க கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
Number 14, S. Hariprasad. Number 15, Thiru Karthikeyan. Number 16, C.R. Chaudhary. Number 17, K. Jayakumar.
கைதான் வலிக்கும் கொஞ்ச நேரம் போனா.
எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து, எதுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கீங்க?
Number 18, N.
லைவ்ல போட்டுக்கிறேன் என்னோட சேனல்ல.
Vijayakumar.
உங்க சேனல்லையா? இது இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லையில.
Number 18, N. Vijayakumar.
யூடியூபர்களோட போய் நின்னுக்க வேண்டியதை ஒரு ஸ்டாண்டு வச்சு.
Number 19, M. Marimuthu. Number 20, Jagadeesan. J.K. Builders, Jagadeesan.
இங்க என்ன போட்டிருக்கு?
அது ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க.
ஆமா, இப்ப சொல்ல முடியாது.
21, Anandhi.
Start பண்ணி பார்க்கலாமா?
22, Uma Kaleeswaran.
அடேங்கப்பா.
23 Ah Balasubramanian. Number 24, number 24 Srinivasan.
பின்னாடி போய்
Srinivasan sir. இதே போல நீங்களும் ஒரு சிறப்பு விருந்தினரிடம் சான்றிதழும் பாராட்டும் பெற வேண்டும் என்றால் உடுமலை தமிழிசை சங்கத்தில் உங்களை உறுப்பினர் ஆக்கிக் கொள்ளுங்கள். சான்றுகளையும் பாராட்டுகளையும் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆயுட்கால சந்தா 10,000 ரூபாய், வருட சந்தா 1000 ரூபாய்.
நாங்கெல்லாம் போராடுவோம்.
பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்த நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் உரித்தாக்கி தொடர்ந்து சிறப்புரை நல்க இருக்கின்ற நமது பாசத்துக்குரிய விஜய் டிவி புகழ், நீயா நானா புகழ் கோபிநாத் ஐயா அவர்களுடைய சிறப்புரைக்கு முன்னதாக ஒரு அறிமுக உரையாற்ற வருகிறார் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அமிர்தநேயன்.
அது தெரியல, அதெல்லாம் நான் உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா நானே அதெல்லாம் ட்ரை பண்ண மாட்டேன்.
உடுமலை தமிழிசை சங்கம் உடுமலையின் பெருமை. விஜய் டிவி நீயா நானா புகழ் திரு ச கோபிநாத் அவர்களுடைய அவர்களுக்கான அறிமுக உரை. பொழுதுபோக்காக கைதட்டி கழிப்பதற்கென்று இருந்த தொலைக்காட்சி ஊடகத்தை சிந்தனை வழியில் திருப்பிய சிற்பி, சமூக சிக்கல்களையும் தனிமனித செயல்களையும் குடும்ப அமைப்பின் வாழ்வியல் பிரச்சனைகளையும் அலசி விவாதித்து நீயா நானா என்று தர்க்க ரீதியாக கொண்டு சென்று நீயும் இல்லை நானும் இல்லை நாம் தான் என்று நிறைவு செய்கின்ற ஒரு சூத்திரதாரி.
பக்கத்தால தெரியுற மாதிரி செய்ய முடியும்.
தனது அழுத்தம் திருத்தமான ஆணித்தரமான பேச்சினால் உலக தொலைக்காட்சி நேயர்களின் உள்ளங்களை வசீகரித்த ஒரு மகான். மனிதர்களின் மன சிக்கல்களுக்கு உளவியல் ரீதியாக தீர்வு தரும் உன்னத கலைஞர். அறந்தாங்கியில் பிறந்த இவர் ஒரு அறிவு தாங்கி நமது கோபிநாத் ஐயா அவர்கள். சந்திரனை கண்டு வளர்ந்த குமுதம் இவரது வாழ்க்கை. ஆம், இவரது தந்தை பெயர் சந்திரன், அன்னையின் பெயர் குமுதம். 1975 ஜூலை 4ஆம் தேதி பிறந்தவர்.
இன்னொரு 6 மாதத்திலே அவர் 50 வயதை நிறைவு செய்ய போகின்றார். வாழ்த்துக்கள். ஒரு BBA பட்டதாரி. இவரது வாழ்க்கை துணைவி திருமதி அவர்கள். அருமையான ஒரு புதல்வி, பெயர் வெண்பா. நமது சிறப்பு விருந்தினர் கோபிநாத் ஐயா அவர்கள் பன்முகத்தன்மை வாய்ந்தவர். தொலைக்காட்சி தொகுப்பாளர், ரேடியோ ஜாக்கி, பத்திரிகையாளர், திரைப்பட நடிகர், எழுத்தாளர், தொழிலதிபர், மதிப்பீட்டாளர் மற்றும் ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியின் ஸ்டார் நிகழ்ச்சி நடத்துனர். நீயா நானா புகழ் திரு கோபிநாத் ஐயா அவர்களை உடுமலை மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் உடுமலை தமிழிசை சங்கமும் அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கமும் பெருமை கொள்கின்றன. அவரை குறித்த ஒரு வாழ்த்துப்பா. ஓயாத கடலலை காயாத ஊருணியாய், ஓயாத கடலலை காயாத ஊருணியாய், நீயா நானாவை நித்தம் நடத்தி, நீயா நானாவை நித்தம் நடத்தி, தேயாத காட்சியாக தித்திக்க தரும் அன்பர், தேயாத காட்சியாக தித்திக்க தரும் அன்பர் கோபிநாத் என்றே கூறு. ஓயாத கடலை காயாத ஊருணியாய், நீயா நானாவை நித்தம் நடத்தி, தேயாத காட்சியாக தித்திக்க தரும் அன்பர் கோபிநாத் என்றே கூறு என்று நிறைவு செய்கின்றோம். அண்ணாருடைய பேச்சுக்கு வழிவிட்டு ஒரு நூலினை அவர்களுக்கு பரிசளிக்கிறோம்.
நல்லதொரு அறிமுக உரை ஆற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் எல்லாம் கண்டிருப்பீர்கள், மேடையிலே சிறப்பு விருந்தினர்கள் வருவதற்கு முன் தலைகீழ ஒரு பொண்ணு படம் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள பற்றி சொல்லும் போது பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில நான் பணிபுரிகிற பள்ளியில 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவி யூனியன் லெவல்ல 27 பரிசுகளையும், ஸ்டேட் லெவல்ல 16 பரிசுகளையும், இன்டர்நேஷனல் அளவில் 2 பரிசுகளையும், Central Institute of Tamil Nadu Literature வழங்கிய பரிசுகளில் முதல் பரிசையும், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் 28 பரிசுகளையும், மொத்தமாக 74 பரிசுகளை தனது ஓவிய திறமையில் வெளிக்காட்டி பரிசு பெற்ற மாணவி இன்று மேடையிலே பாரதியாரை தலைகீழாக வரைந்து இதோ நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள் அந்த படத்தை திருப்பி உங்களுக்காக காட்ட இருக்கிறார்கள். நல்ல கைத்தட்டலாமே. மாணவிக்கு ஓவிய பயிற்சி வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் லாவண்யா அவர்களுக்கும் அந்த மாணவியை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உடுமலை தமிழிசை சங்கம் சார்பாகவும் அகில இந்திய கட்டுமான வல்லுநர் சங்கம் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி ஐயா. ஐயா அவர்கள் சின்ன திரை மட்டுமல்ல, வெள்ளித்திரையிலும் 2026 வரவிருக்கும் வாசுவின் கற்பிணிகள் என்ற வெள்ளித்திரை நிகழ்வு உங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதே போல 2009 ஐ அகமத் வாமனன் என்ற படத்திலும், பிரகாஷ் ராஜ் இயற்றிய 2012 தோனி படத்திலும், சமுத்திரக்கனி இயற்றிய 2014 நிமிர்ந்து நில் படத்திலும், ராம்நாத் பழனிக்குமார் இயற்றிய திருநாள் 2016 படத்திலும் நடித்திருக்கிறார். இவர் நடிப்பாளர் மட்டுமல்ல, தொகுப்பாளர் மட்டுமல்ல, எழுத்தாளர் மட்டுமல்ல, பேச்சாளர் மட்டுமல்ல, எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் எழுதிய புத்தகங்கள் இதோ: நல்லதா நாலு விஷயம், மண்டபத்திரம், you and me, Thema, password, நீயும் நானும். வணக்கம். பாகம் 1, 2, 3, தெருவெல்லாம் தேவதைகள். இப்பேற்பட்ட புகழும் பெருமைக்கும் உரிய நமது கோபிநாத் ஐயா அவர்களின் சிறப்புரை இப்பொழுது தொடங்குகிறது.
இங்க இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த மேடையில வந்ததுக்கு எனக்கு தமிழிசை சங்கம் ரொம்ப உதவி பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எங்க அம்மாவும் என் டீச்சரும் அப்பாவும் இல்லைன்னா நான் இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டேன். அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லணும்னு விரும்புறேன். எனக்கு கோபி சாரை ரொம்ப பிடிக்கும். அதனால என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டை நான் அவருக்கு கொடுத்தேன். ரொம்ப நன்றி.
இந்த சிறப்பு நிகழ்வுகளை நமக்கு ஏற்பாடு செய்தவர் கோகுல் ஈவென்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் அஜித் ராஜா சார் அவர்கள். அவர்களை இந்த நேரத்தில் பாராட்டுகளும் வாழ்த்துக்களோடு உடுமலை தமிழிசை சங்கமும் அகில இந்திய கட்டுநர் வல்லுமாற சங்கமும் நினைவு கூறுகிறது. இப்பொழுது சிறப்புரை தொடங்க உள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். கேக்குதா? கிளியரா இருக்கா? ஓகே. இந்த பக்கம் லைட்டு போடணும். லைட்டு கேட்டா போட்டுட்டா ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன், போங்க. கடைசி வரைக்கும் மைக் சரி பண்ணுறதுலே போயிருப்பாங்க. இங்கிட்ட எதுவும் லைட்டு போட முடியுமா? ஏன்னா இங்க யாருமே சரியா தெரியல. சும்மா திருப்பி விட்டுருங்க லைட்டை.
அந்த லைட் டிஸ்கோ லைட் இருக்குல்ல, நியூ இயர் போடுவாங்களா, அந்த லைட்டை திருப்பி விடுங்க. அதான் அதான் அம்மா திருப்பி விடுங்க, நான் பார்த்துக்கோங்க. ஆளுங்களே தெரிய மாட்டேங்குது. நீங்களா இதெல்லாம் டிவியில நல்லா வெளிச்சமா பாப்பீங்க, நான் எப்பதான் உங்களை எல்லாம் பாக்குறது. ஓகே, ஓரளவு ஓகே. இது திருப்ப முடியுமா? அது திருப்ப முடியாதா? நான் வேணா உள்ள போயிட்டா? ஓகே, இப்போ ஓரளவு தெரியுது. முதல்ல எல்லாருக்கும் வணக்கம், ரொம்ப சந்தோஷம். நான் சரி ஊருக்கு சின்னதா ஏதோ க்ரௌடு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் பெரிய அளவுக்கு வரையில அஜித்தை கேட்டுட்டே வந்தேன், எவ்வளவு பேர் வருவாங்க, எவ்வளவு ஆண்கள் இருப்பாங்க, எவ்வளவு பெண்கள் இருப்பாங்க நினைச்சிருப்பாங்க. சென்சஸ் கணக்கு எடுக்க வந்தானா, பேச்சுவார்த்தைக்கு வந்தானா அப்படின்னு. ரெண்டாவது ஏற்கனவே நேரம் ஆயிட்டே இருந்துச்சா, பார்த்தா வரிசையா போயிட்டே இருக்கு. அவர் கையில பார்த்தா ஒரு பேப்பர் எந்திரிச்சு பார்த்தேன், எப்ப முடிச்சிருவாருன்னு. நானே அவ்வளவு எழுதி வச்சிருந்தேன். கோபிநாத்தை பத்தி அவர் அவ்வளவு நீளமா எழுதி வச்சிருந்தாரு. ஐயோ, இதுக்காக பேசணும் போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் இல்ல திருமணமானவர்கள்? ஓகே. யாரெல்லாம் இல்ல திருமணம் ஆகல? சில பேர் ரெண்டு கை தூக்குறாங்க. ஒருத்தர் 50 வயசுல ரெண்டு கை தூக்குறாரு, எனக்கு புரியல. ஆயே ஆகாத மாதிரியா? மாணவர்கள் ஓகே. பெண்கள் பெண்கள் ஓகே. பெண்கள் எண்ணிக்கை கணிசமா இருக்கு. ஏன்னா அந்த கணக்கெடுத்துறது என்னன்னா, நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு வந்திருப்போம், இங்க வந்திருக்க இடத்துல வேற மாதிரி இருக்கும். சோ நமக்கு தெரிஞ்சது சொல்றதை விட யாரா இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அது சொல்லிட்டோம்னா ஓரளவுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே, ஒரே பதட்டமா இருக்கு. என்ன தவிர யார் பேசினாலும் எனக்கு பதட்டமா இருக்கு. ஓகே, அடிப்படையில எனக்கு ஒரு கேள்வி எப்பொழுதுமே உண்டு.
இவருக்கே பதட்டமா நம்ம என்ன பண்றது?
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஏன் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கலாமே, ஏன் சிரமமா இருக்கு? வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியானது. மகிழ்ச்சியான வாழ்க்கை, அமைதியாக இருங்கள், நிம்மதியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க, நிம்மதியா இருப்பா, சந்தோஷமா இருப்பா. எங்க சித்திங்களா சொல்லுங்க, தம்பி நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, சண்டை சச்சரவுக்கு போகாத, சத்தம் போட்டு பேசாத, அமைதியா இரு, நல்லா சம்பாரி அப்படிம்பாங்க. எப்படி முடியும்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் பண்ணிவிட்டு பேசாம இருக்கணுமா, எந்த வேலைக்கும் போகக்கூடாதா, கஷ்டப்படக்கூடாதா, சிரமப்படக்கூடாதா, ஆனா சம்பாதிக்கவும் செய்யணும், சந்தோஷமாவும் இருக்கணும். அப்ப எல்லோருமே சந்தோஷமாக இருக்க சொல்லுகிறாங்க. இன்னொரு பக்கம் எங்கே நிம்மதி அப்படின்னு பாட்டு கேட்கறது, சோக பாடல்கள் கேசட் அப்படின்னு கேசட் வச்சு பாட்டு கேட்டுட்டு இருக்கோம். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு. மனது மகிழ்ச்சியாக இல்லாமல் இருப்பதற்கு அல்லது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இல்லாமல் இருப்பதற்கு நமக்கு வாய்த்த வாழ்க்கை தான் காரணமா? கட்டம் சரியில்லை அப்படிங்கிறது காரணமா? இல்ல நம்ம பொறப்பே அப்படித்தான் அப்படிங்கிறது காரணமா? இல்ல சில நேரத்துல சின்ன வயசுல சொல்லிடுவாங்க நீ அதிர்ஷ்ட கட்டை அப்படின்றாங்க, அதுதான் காரணமா அப்படின்னு பல நேரங்கள் நமக்கு யோசனை வந்துகிட்டே இருக்கு. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணம் இருக்கு, காசு இருக்குது, படிப்பு இருக்குது, ஆளு பேர்லாம் இருக்கிறாங்க, நல்ல இடத்துல வாழ்றோம். ஒப்பீட்டு அளவில் பார்க்கிற போது மற்றவர்களை விட ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு கிடைத்தது கூட மனதளவில் ஏதோ ஒரு நிம்மதியின்மை இருந்து கொண்டே இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பலரும் யோசித்தது உண்டு, நானும் யோசித்தது உண்டு.
கலர் கம்மியா இருக்கு. இல்ல பிரைட்னஸ் பிரைட்னஸ் இவ்வளவுதான். மேபி லைட் வெளிச்சத்துக்கு அப்படி தெரியுதாங்க.
உங்களுக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான்.
இல்ல இது வந்து
நீங்களாம் சௌகரியமா உட்காந்து யோசிப்பீங்க, நான் நின்றுகிட்டு யோசிக்கிறேன், அவ்வளவுதான்.
இப்படிதானே பிரைட்னஸ்.
நம்ம ரெண்டு பேருக்கு எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. ஆழமாக யோசித்த பிறகு ஒரு 5-6 விஷயங்கள் வந்து அதான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். அது ஓரளவுக்கு பெரியவர்கள் சொன்னதோடு ஒத்து போனதாக இருந்தது. அதுல முதல் முக்கியமான விஷயமாக தோன்றுவது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பழி உணர்வை மனதிலேயே வைத்திருப்பது நம்முடைய மகிழ்ச்சியை கெடுக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. Don't keep the grudge in your mind அப்படின்னு.
பழி உணர்வை மனதிலே வைத்துக் கொண்டிருப்பது. 10ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப நீ எல்லாம் உருப்பட மாட்டேன்னு சொன்னவங்கள தொடங்கி, நீ எல்லாம் ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு சொன்னவங்களை தொடங்கி, என்னைக்கும் ஒரு நாள் யதார்த்தமா கல்யாணம் வீட்டுக்கு போனப்ப நம்ம பொண்ணு வீட்டுக்காரனே தெரியாம அப்புறமா அடுத்த பந்தியில சாப்பிடுங்கன்னு சொன்னவங்களை தொடங்கி, நம்ம பழி தீர்க்கணும்னு வச்சிருக்க லிஸ்டே பயங்கரமா இருக்கு. பல பேர் பழி தீர்க்கிறதுக்கு தான் பிள்ளையை பெற்றுக்கிறாங்க. நம்மளால முடியல. ஒரு பிள்ளையை பெற்று அவன் ஆளாக்கி இந்த ஆளுங்களுக்கு முன்னாலாம் காட்டி தூள் கிளப்பி இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஆக்சுவலா நீங்க பதில் சொல்றப்ப எதுக்கு பதில் சொல்றானே தெரியாத அளவுக்கு அவன் மறந்துருப்பான் அந்த பிரச்சனையை. பழி உணர்வு மனிதனை நிம்மதியற்றதாக மாற்றுகிறது அப்படிங்கிறான். ஜெயகாந்தன் அழகாக ஒரு விஷயத்தை சொல்லுவார், வாழ்க்கையில் நான் அவமானங்களை பற்றி கவலைப்பட்டதே இல்லை.
அம்மா கொஞ்சம் உள்ள வந்துருங்கம்மா.
அண்ணே அண்ணே நான் தானே பேச வந்திருக்கேன்.
ஏன் மாப்பிள வேலை இந்த இங்கதான் ஃபங்க்ஷன்ல
சரி சரி பரவாயில்ல விடுங்க, சும்மா இருந்து போற சொல்லுங்க சத்தம் தான் கேட்குது.
இங்க தூக்கிட்டது மேம்பாலம் ஏறுவோம்ல.
ஓகே ஓகே அண்ணே அனுசரிச்சு போங்கண்ணே, எல்லாம் நம்ம ஊர் தானே.
ஆ 9 9
10வது பேரை நான் என்னது அந்த அம்மா சொன்னாங்களே, என்னது உடுமலையின் ராஜா, ஒரு ஏக்கர் இடம் கேட்டா கொடுப்பீங்களா?
புரியல.
ஏ அப்பா புகழ்றது இருக்கே, உடுமலையின் ராஜாவின் உத்தரவு, அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும்.
எத்தனை மணிக்கு வருவா?
சோ இந்த பழி உணர்வு யாரை நீங்கள் பழிதீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களை தொந்தரவு செய்கிறதோ இல்லையோ, பழிதீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பது கடைசி வரை நம்மளை நிம்மதி இல்லாமல் ஆக்குகிறது அப்படிங்கிறார்.
நான் இப்ப வர லேட் ஆயிடும். வந்துட்டு போறியா? ஆமா, 9க்கு மேல ஆயிடும் வர.
நாம அதை மறந்திருந்தாலும் கூட ஆழமாக கருவி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உள்ளுக்குள்ள அந்த எண்ணம் ஓடிக்கொண்டு இருக்கிற போது மூளை நிம்மதியாக தூங்குவதே கிடையாது.
நீ போ, பஸ்ல போயிரு. ஆ சரி.
பல பேர் தூக்க மாத்திரையை போட்டு தூங்கினாலும் எனக்கு தூக்கம் இல்லை, ஏதோ ஒரு கனவுல வந்துகிட்டே இருக்குங்கிறனால அதெல்லாம் நாம பாதியும் பாதியாக யோசித்து வைத்த பழி உணர்வுடைய எச்சங்கள் மிச்சங்களுமாக இருக்கிறது அப்படிங்கிறான். ஜெயகாந்தன் ஒன்று சொல்லுவார்னு சொன்னேன். அப்பதான் ஒரு தம்பி ஏதோ ஒன்று பேசிட்டாங்க, அதை விட்டுட்டேன். நான் அவமானங்களை பற்றி கவலைப்பட்டதெல்லாம் கிடையாது, வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம் அப்படின்னு சொல்லுவார். நம்மள ஒருத்தர் 11ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப திட்டாங்க, இன்னைக்கு என்னை திட்ட பல பேரை நான் யோசிச்சு பாக்குறப்ப அவங்க அந்த சூழ்நிலைக்காக திட்டிருக்காங்களே ஒழிய நம்மளை திட்டணுங்கிறதுக்காக திட்டலை அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு காலகட்டத்தில் அவங்க எல்லாம் என்னை எதிர்த்தார்கள், என்னை அவமானப்படுத்தினார்கள் நானும் கருதியது உண்டு. நம்ம ஊர்ல என்ன பிரச்சனை அப்படின்னா நம்மளை எவ்வளவு அவமானப்படுத்தணும். எல்லா படமும் நம்ம சினிமா பார்த்தே வளர்ந்த காரணத்தினால நாம சும்மா இருந்தாலும் எவ்வளவு நம்மளை அவமானப்படுத்தா நம்மளே நினைச்சுப்போம். அவனுக்கு எதிராக ஒரு வாழ்க்கை இது பண்ணி பயங்கரமா போராடி ஒரே பாட்டுல முன்னேறி அவன் படியில கீழே இறங்குறப்ப அவருக்கு நிரூபிப்பதற்கான போராட்டம் என்று நான் நம்ப வைக்கப்பட்டிருக்கிறதுனால அவமானங்களை பெரிய விஷயமாக கருதுகிறேன். அவமானங்களை பெரிய விஷயமாக கருதுகிற போது எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னுடைய பழி உணர்வு மிக முக்கியமானது என்று நான் நம்ப ஆரம்பிக்கிறேன். அதை எப்படி என்னை அசிங்கப்படுத்தினா நான் சும்மா விடுவேன், அதை எப்படி என்னை பொதுவாக 4 பேருக்கு முன்னால என்னை அசிங்கமாக பேசியவரிடம் எப்படி நான் அவரை சும்மா விட்டு வைப்பது, என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக அவரை நான் வெற்றி கொள்ள முயற்சிக்கிறேன். அப்ப இந்த வாழ்க்கை எவ்வளவு துயரமானது பாருங்க. இந்த வாழ்க்கையை நான் வாழ்வதற்காக வாழவே இல்லை. இந்த வாழ்க்கையை யாரோ ஒருவர் வெற்றி கொள்வதற்காக, யாரோ ஒருவரிடம் இருக்கக்கூடிய பழி உணர்வை தீர்த்துக் கொள்வதற்காக நான் வாழ்றேன் அப்படின்னா உடம்பு டயர்டா இருக்கு. நைட்டு 8 மணி நேரம் படுத்து தூங்கி காலைல எந்திரிச்சோடனே முதுகு வலிக்கிற மாதிரி இருக்கு, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
என்னடா வந்துட்டியாடா? இன்னுமா வர்ற?
கண்ணாடியில போய் பார்த்தோம்னா கலவர பூமி மாதிரி இருக்கு முகம், பளிச்சுன்னு இருக்கிறமா இல்லையா?
வா வா.
சில பேரை கவனிச்சு பாருங்களேன், ஆளை பார்த்தா எப்போது ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி இருப்பாங்க. என்னுடைய ஃப்ரெண்டோட அப்பா ஒருத்தர் இருக்கார். அவருக்கு எனக்கு அதுக்கு ஒரு மாதிரி இருந்தால் நான் அவரை சந்திப்பதற்காக போவேன். அவர் ஒன்றும் நம்மகிட்ட பேசலாம் மாட்டார். அவரோட 5 நிமிஷம் உட்கார்ந்து இருந்தாங்களே உங்களுக்கு ஒரு நிம்மதியா இருக்க மாதிரி தோணும். ஏன்னா அவர் முகத்துல ஒரு மலர்ச்சியும் தெளிவும் இருக்கும். அது அழகு சாதன பொருட்கள் போட்டு வந்ததுனால வந்தது கிடையாது. மனது சுத்தமாக இருப்பதால், பழி உணர்வு இல்லாமல் இருப்பதால், பாசாங்கு இல்லாமல் இருப்பதால் ஒருவன் அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். பழி உணர்வு இல்லாமல் இருப்பது நல்ல குணமா இல்லையா என்பது தெரியாது. பழி உணர்வு இல்லாமல் இருப்பது ஒரு நல்ல சுயநலம். நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, நாம் நிம்மதியாக தூங்குவதற்கு. நீங்கள் யாரை பழிவாங்க வேண்டும் என்று தவித்து கிடக்கிறீர்களோ அந்த மனிதன் நிம்மதியாக தூங்கியிருக்கிறார் இல்லையா?
அவர் அதை பத்தி கவலைப்படவில்லை, அவர் அடுத்த வேலையை நோக்கி போயிட்டே இருக்கிறார். அப்ப சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்காக ஆழ்மனதுக்குள்ளே அதை கோபமாகவோ அவமானமாகவோ தேக்கி வைக்கக்கூடிய பழக்கத்தை தயவு செய்து விட்டு விடுங்கள். அதுதான் அந்த சென்சஸ் எடுத்தேன். ஏன் விட்டு விடுங்கன்னு சொல்றேன்னா, நீங்க விட்டீங்கன்னா தான் உங்க பிள்ளைகளுக்கு இதை சொல்லாம இருப்பீங்க. நீ படிச்சு பெரிய ஆளாகி நம்மளை அசிங்கமா பேசுற மாமனை ஒரு கேள்வி கேட்கணும். ஆமா, நீங்க ஒரு கேள்வி கேட்கறதுக்காக நாங்க 13 வருஷம் படிக்கணுமா என்ன? அவனை நடுச்சாவத்துல நிறுத்தி வச்சு நாங்க ஒரு கேள்வி கேட்கணும். இந்த கேள்வி கேட்கறதுக்கு சொன்னீங்கன்னா அன்னைக்கே கேட்டு போக போறோம். எங்களுக்கு பரீட்சையில கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கே பிடிச்சி இழுக்குது ரைட்டா? அப்ப யாரோ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கணும், என்னை என்றோ அசிங்கப்படுத்தி ஒருத்தரை நான் அசிங்கப்படுத்தணும் திரும்ப இல்ல. எப்போது பழி உணர்வு மனதிலிருந்து தொலைகிறதோ அப்போது ஆட்டோமேட்டிக்கா மனதுக்குள் நிம்மதி மகிழ்ச்சி வந்துடும். பழி உணர்வு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது ஒரு பக் மாதிரி. பக்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டேர்ம்ல ஒரு சாஃப்ட்வேருக்கு ஒரு பக் வந்துருச்சு, ஒரு சிஸ்டம்க்கு ஒரு பக் வந்துருச்சுன்னா அது உங்களை வேலையை முழுசா பண்ண விடாது. டபக்குன்னு பண்ணா ஸ்கிரீன் அவுட் ஆகும், இல்லை டபக்குன்னு இப்படி போகும், ஏதோ ஒன்று பண்ணும். அப்ப அது ஒரு பக் மாதிரி. அந்த பக்கை நீங்க வெளியில எடுக்கிறது, அந்த பக் முதல்ல யாரை டார்ச்சர் பண்ணா உங்களை தான் போட்டு தரும். முதல்ல உங்க தூக்கத்தை கெடுக்கும், உங்களுக்கு உடம்ப நோக்கடிக்கும், சாப்பிடும்போது அது ஓடாது, என்னன்னு தெரியாது. அதுதான் பெரிய பிரச்சனையே. பல நேரங்கள் அது யாரை பழி தீர்ப்பதற்கான முயற்சி, யார் நம்ம மனதில் அதை ஏற்றி வச்சாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆக முதல்ல பழக வேண்டியது வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் மன்னிக்க பழகுது.
இந்த சேர்ல உட்காந்துக்கிறேன் நான்.
ஏதோ தொலைன்னு சொல்லிட்டு போயிட்டா விட்டுரு, அவ்வளவுதான்.
கொஞ்சம் சென்டர் பண்ணியிருக்கலாம். அதுக்கு
அதுதான் நம்ம ஊர்ல அழகான ஒரு வார்த்தை வச்சிருக்கிறான்.
இங்க வர
யாரா பெரிய கூடாதா, அத்தை தானே உன்னை சின்ன வயசுல தூக்கி வளர்த்தவடா, ஏதோ அவசரத்துல ஒரு வார்த்தை விட்டுட்டா, அதுக்கு போய் என்ன அப்படி பேசுறேன் அப்படின்னா 20 வருஷத்துக்கு முன்னால சொன்னாங்க. எதுக்கு நான் சென்சஸ் எடுத்தேன்னு தெரியுமா இல்லையா? இப்ப நீங்க அப்படி சொல்றது இல்லை. அவங்க நான் உங்க நாத்தனாரு உங்களை ஏதோ ஒரு வார்த்தை சொன்னதுக்கு 15 வருஷம் கழிச்சு, ஆமா பாகுபலி இவரு 25 வருஷம் கழிச்சு அருவியில குதிச்சு வந்து பழி தீர்க்கும். பிள்ளைகள் பழி தீர்க்கும் எந்திரங்கள் அல்ல. எப்போது நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அப்பொழுது பிள்ளைகள் அவர்களை இயல்பாகவே மன்னித்து விடும். நீங்க மன்னிக்க பழகுங்க. அவங்க செஞ்சது ஆகப்பெரிய குற்றமெல்லாம் இல்ல இல்லையா? யார் மீது நீங்கள் பழியோடு வன்மத்தோடும் காத்திருக்கிறீர்களோ அவர்கள் தான் உங்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டத்திலே நல்லதை செய்தவர்கள். அப்படி உங்களை எத்தனை பேர் பழிவாங்க காத்திருக்கான்னு தெரியலையே.
இந்த பேக் பேக் மட்டும் எடு, கீழே உட்காந்து.
ஒருவேளை நீங்கள் மன்னித்தால் அவர்கள் உங்களை மன்னிக்கக்கூடும். முதல் முக்கியமான விஷயம், நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் பழி உணர்விலிருந்து வெளியே வாருங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். உங்க உடம்பும் மனசும் சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியா இருக்கும். லேசா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உடம்பு மனசும் கனத்து போகிறது பழி உணர்வு ஏறுகிற போது அப்படின்னு சொல்றாங்க. When the grudges is increasing, the brain and the mind and the body become so heavy அப்படிங்கிறான். ரொம்ப கனமாக இருப்பதை போன்ற உணர்கிறோம். மனசு பாரமா இருக்கும் அப்படிங்கிற. மனசு பாரமாக இருப்பது இந்த இல்லாமையின் காரணமாக கிடையாது, நம்முடைய பணம் இல்லைங்கிறதுனால கிடையாது. ஏன்னா நம்முடைய ஆழ்மனதுக்கு ஆழமாக தெரியும், இல்லாத பணத்தை என்னால் ஈட்டி விட முடியும், இல்லாத சொத்தை என்னால் கொண்டு வந்து விட முடியும், இல்லாத ஒன்றை என்னால் ஏதோ ஒரு வகையிலே திரட்டி விட முடியும். ஆனால் நானாக வேண்டாம் என்று சொல்லாத வரைக்கும் இதிலிருந்து வெளியே போக போறதில்லை. இந்த கிரட்ஜும் நாம் வச்சிருக்கக்கூடிய பழி உணர்வு. பழி உணர்வு முதலில் வெளியிலிருந்து எடுங்கள். அதற்கு மன்னிக்க பழகும். நீங்கள் மன்னிக்க பழகினால் பிள்ளைகள் மன்னிக்க பழகுவார். பிள்ளைகள் மன்னிக்கிற போது இயல்பாக அவங்க மனசு லேசா. உங்களுக்கு யார் இதெல்லாம் பழி உணர்வு இருக்கோ ஒன்றவர்களை மன்னித்து விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் உங்கள் பிள்ளைகளிடமாவது அவர்களுக்கு அந்த தகவலை சொல்லாது. உங்க சித்தப்பா இருக்கானே சித்தப்பன், உங்க அப்பனை ஏமாத்திட்டான், உங்க கணக்குப்படிதான் அவரு அவங்க உங்க வீட்டுக்காரர் அவர் ஏமாத்துறார். 32 வயதில் உங்களை திருமணம் முடித்த வரைக்கும் பிறகுதான் உங்களுக்கு அவருடைய வாழ்க்கை தெரியும். ஆனால் அந்த 32 ஆண்டுகளாக அவங்க எவ்வளவு ஷேர் பண்ணிருப்பாங்க, அண்ணனுக்காக தம்பி என்ன செஞ்சான், தம்பிக்காக அண்ணன் என்ன செஞ்சான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது இல்லையா? நீங்கள் 32 வருடத்துக்கு பிறகு எடுக்கக்கூடிய புதிய வாழ்க்கையில அவர் உங்களுடைய புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறார். அதனால பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து தன் கணவனுடைய நண்பர்கள் அவர்களை ஏமாற்றுவது போல ஒரு பிரம்மை எப்போதுமே இருக்கும். அவர் ரொம்ப நல்லவர், அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவரை ஏமாத்துறாங்க. அவங்க வீட்டுல அதான் சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்க மட்டும் தான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல நல்லவங்க, அவங்க எல்லாம் அப்படி கிடையாது. ஆனா வர்றப்பெல்லாம் அண்ணே நொன்னே அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா மனசுக்குள்ள அப்படி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டா ஏன் இவ்வளவு செய்ய வேண்டும் என்று தோன்றும். சாதாரண நண்பர் தானே. இல்ல, அவர் 28 ஆண்டுகளாக நண்பர். உங்களை அவர் திருமணம் முடிப்பதற்கு கடைசியிலே காசு பத்தாத போது தன்னுடைய கையில் இருந்த பிரேஸ்லெட்டை கலட்டி கொடுத்த நண்பன் அவர். அது உங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்ப மனிதர்கள் ஒவ்வொரு மனிதனோடு உறவுவதும் புழங்குவதற்கும் பின்னால அன்பும் தாற்பயம் இருக்கு. பிள்ளைகளுக்கு அதை கடத்திட்டு எடுத்து போக ட்ரை பண்ணுங்க.
எதுக்கு அது ஸ்டோரேஜ் வச்சிருக்காங்க இது?
இரண்டாவது, எப்போது மனது இன்னும் கனமாக இருக்கும்னா அடுத்தவர்களை மன்னிக்காத போது கூட ஓரளவுக்கு ஏதோ ஒரு வகையில ஓட்டத்துக்கு அது பயன்படலாம். நான் நம்புறேன், ஆனா கொஞ்சமா நம்பிக்கை இருக்கு. உங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். மனுஷனோட பெரிய பிரச்சனை அடுத்தவனை மன்னிக்காம இருக்கிறது, நம்மளை மன்னிக்காம இருக்கிறது தான். ஏன்னா அடுத்தவனை மன்னிக்கிறதுக்காக பெருந்தன்மையை காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஏதோ ஒரு வகையில மன்னித்து விடுகிறோம்.
14 ப்ரோப்பா அவரு.
அல்லது இந்த சமூக ஒழுக்கம் நமக்கு சொல்லித் தருகிறது மன்னிப்பு என்பது நல்ல குணம், நீ அவனை மன்னித்து விட முடியும்.
நான் 15 ப்ரோ வச்சு எடுத்துட்டு இருக்கேன். அந்த போனை கையில வறுக்கிறதுக்கு எடுக்க முடியாத இருக்கு.
ஆனால் நாம் எப்போது நம்மை மன்னித்துக் கொள்வோம்? நாம் செய்த தவறுகளுக்காக நம்மை அடுத்தவர் மன்னிப்பதற்கு முன்னதாக நீங்கள் என்றைக்காவது மன்னித்திருக்கிறீர்களா? எந்த சூழ்நிலையில் துவண்டு போகிறோமோ அன்றைக்கு நான் அதை செய்திருக்க கூடாது என்று கடைசி வரைக்கும் உங்கள் மீது உங்களுக்கு ஆத்திரமும் கோபமும் வரும் என்றால் உங்களை யார் இந்த உலகத்திலே நேசிக்க போகிறார்? இந்த உலகம் உங்களை நேசிக்க வேண்டும், உங்களை கொண்டாட வேண்டும், உங்களுக்காக எல்லா நல்வழியும் காட்ட வேண்டும், உங்களை துன்புறுத்தி விடக்கூடாது, உங்களை ஹர்ட் பண்ணிடக்கூடாது, உங்களை கவலைக்கு உள்ளாக்கி விடக்கூடாது என்றெல்லாம் நீங்கள் கரிசனத்தோடு உங்கள் மீது இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் முதலில் உங்கள் மீது கரிசனத்தோடு இருக்கணும். உங்களை முதலில் மன்னித்துக் கொள்ள பழகுங்கள். ஏதோ ஒரு சூழல் செய்த தவறுக்காக கடைசி வரைக்கும் மருகி மருகி கொண்டிருக்காது. அது அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்த ஒரு தவறு.
ஏதோ குளிர் பரவாயில்ல இன்னைக்கு. ஏதோ குளிர் பரவாயில்ல.
அதை இந்த சமூகம் மன்னிக்காவிட்டாலும் நீங்கள் உங்களை மன்னித்துக் கொள்வது உத்தமம்.
ஆனா சாயங்காலம் குளிர் இருக்க மாட்டேங்குது. வெயில் அடிக்கும்போது
உங்களால் உங்களை மன்னிக்க முடிஞ்சாதான் அடுத்தவனையும் மன்னிக்க முடியும். அடுத்தவர் மீதும் பழி வாங்கும் உணர்ச்சி வேண்டாம், உங்கள் மீதும் உங்களுக்கு பழி வாங்கும் உணர்ச்சி வேண்டாம்.
வெயில் சாயங்காலம் ஒரு 2-3 மணி குளிர் வருதுடா.
இந்த ரெண்டு மட்டும் என்னைக்கு வெளியில போகுதோ உடம்பு மனசு தானா லேசாயிரும்.
ஜில்லுன்னு இருக்குதுல்ல. ஆ.
இல்லாத நிம்மதி நம்ம நம்பிட்டு இருக்க ஒரு நிம்மதி தானா இடத்துல முதல்ல வந்து உட்கார்ந்து. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஏன் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இல்லை என்ற நீண்ட தேடலை இந்த உடுமலைப்பேட்டை ராஜா கண்டுபிடித்த இரண்டாவது முக்கியமான விஷயம் ரெஸ்ட்ரெயின் your humility அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன ரெஸ்ட்ரெயின் your humility அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு உலகத்திலே ஆகக்கூடிய வேலையை நாம் தான் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அகங்காரம் எப்பொழுதும் நிறைய நேரங்கள்ல உண்டு. நம்மளை பாராட்டுறவங்க கொள்றப்ப அதுக்காக பெரியவங்க சொன்னாங்க, பாராட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு அப்படிமா.
தலை தான் தெரியுது இது அடிக்கிறது.
நான் சந்தித்த பெரிய அரசியல் தலைவர்கள், தொழில்நுட்பமாக நான் சந்தித்த பெரிய அறிவாளிகள், புத்திசாலிகள், பெரிய வியாபார வல்லுநர்கள், சில தனிநபர்கள், இவர் நிகழ்ச்சி வரக்கூடிய சாமானிய பொதுமக்கள் எல்லோரும் நான் எடுத்துக்கொள்ளும் நினைக்கிற ஒரே வார்த்தை இது மட்டும்தான்.
எடுத்து போடுறியா? நான்
இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு அதை மண்டையில ஏத்துனா அந்த உலகத்திலே ஆகப்பெரிய வேலையை நீங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, இங்கே கூட நேத்து தான் இந்த இன்னைக்கு தான் இந்த ஊருக்கே வந்திருக்கேன். நான். வந்த அன்னைக்கே ராஜாவாக்கிய ஒரே ஊர் இந்த ஊர் தான்.